உலகம் முழுவதும் 100க்கும் மேற்பட்ட நாடுகளுக்கான புதிய வரி விகிதங்களை அமெரிக்க அதிபர் trump அறிவித்திருக்கிறார். வரி விகிதத்தை குறைப்பது தொடர்பாக இந்தியா america இடையிலான கடந்த 6 மாதங்களாக பேச்சுவார்த்தை நடைபெற்று வருகிறது. இதற்கிடையில் அமெரிக்காவிலிருந்து பால், பாலாடை கட்டி, நெய் ஆகியவற்றை இந்தியாவில் இறக்குமதி செய்ய அந்த நாடு விரும்புகிறது. இது இந்திய விவசாயிகளின் நலனுக்கு எதிரானது என்பதால் america பால் பொருட்கள் இறக்குமதிக்கு அனுமதி வழங்க மத்திய அரசு மறுத்துவிட்டது. அமெரிக்காவிலிருந்து கோதுமை, சோயாபீன்ஸ், சோளம், ஆப்பிள், திராட்சை, கொட்டை வகைகளை இந்தியாவில் விற்பனை செய்யவும் அந்த நாடு அனுமதி கோரி வருகிறது. அதோடு மரபணு மாற்றம் செய்யப்பட்ட உணவு தானியங்களையும் இந்தியாவில் விற்பனை செய்ய america விரும்புகிறது. அதற்கு மத்திய அரசு அனுமதி வழங்கவில்லை. மேலும் ரஷ்யாவிடமிருந்து கச்சா எண்ணெய் வாங்கக்கூடாது, அமெரிக்க நிறுவனங்களிடமிருந்து மட்டுமே இறக்குமதி செய்ய வேண்டும் என்றும் trump நிர்பந்தம் செய்து வருகிறார். ஆனால் அமெரிக்காவின் அழுத்தத்தையும் மீறி ரஷ்யாவிடமிருந்து கச்சா எண்ணெயை இந்தியா தொடர்ந்து கொள்முதல் செய்து வருகிறது. இந்த சூழலில் இந்திய பொருட்களுக்கான வரியை 25% இருந்து 50% அதிகரித்து trump நேற்று முன்தினம் அறிவித்திருக்கிறார். இதனிடையே ரஷ்ய அதிபர் விளாடிமிர் புதின் மிக விரைவில் இந்தியாவிற்கு வர இருக்கிறார். சில செய்திகள் புதின் ஆகஸ்ட் இறுதியில் இந்தியாவிற்கு வந்து பிறகு மோடியுடன் ஆகஸ்ட் 31ஆம் தேதி சீனா செல்ல இருப்பதாக கூறுகின்றன. ஆனால் மோடி ஆகஸ்ட் 30ஆம் தேதி ஜப்பான் சென்று அங்கிருந்துதான் ஆகஸ்ட் 31ஆம் தேதி சீனாவிற்கு சென்று தியான்ஜின் நகரில் நடைபெற இருக்கும் 25வது ஷாங்காய் உச்சிமாநாட்டில் கலந்து கொள்ள இருக்கிறார். இதனால் இந்த மாத இறுதியில் புதின் இந்தியாவிற்கு வந்து மோடியுடன் இணைந்து சீனா செல்வாரா என்ற கேள்விகள் எழுந்திருக்கிறது. மேலும் ரஷ்யாவுக்கு சென்றிருந்த தேசிய பாதுகாப்பு ஆலோசகர் AjitDoval ரஷ்ய அதிபர் புதினின் இந்த பயணத்தை உறுதி செய்தார். இந்திய பொருட்கள் மீது america வரிகளை அறிவித்து வரும் நிலையில் ரஷ்ய அதிபர் புதினின் இந்த பயணம் முக்கியமானதாக பார்க்கப்படுகிறது. மாஸ்கோவில் ரஷ்ய பாதுகாப்பு கவுன்சில் செயலாளர் செர்ஜி ஷெய்குவுடனான பேச்சுவார்த்தையில் ரஷ்ய அதிபரின் பயணம் குறித்து இந்தியா மகிழ்ச்சியடைந்திருப்பதாக தேசிய பாதுகாப்பு ஆலோசகர் AjitDoval தெரிவித்தார். மேலும் இந்தியா russia இடையே இதற்கு முன்பு நடந்த உச்சி மாநாடுகளை இருதரப்பு உறவுகளில் முக்கியமான தருணங்கள் என்று AjitDoval குறிப்பிட்டார். இதன் மூலம் ரஷ்ய அதிபரின் பயணத்தின் முக்கியத்துவத்தை அவர் வலியுறுத்தினார். america பேச்சை மதிக்காமல் இந்தியா russia எண்ணெயை தொடர்ந்து வாங்குவதால் அமெரிக்காவுக்கும் இந்தியாவுக்கும் இடையே வர்த்தக போர் தொடங்கியுள்ளது. இந்த நேரத்தில் புதின் இந்தியா வருவது முக்கியமானதாகவும் பார்க்கப்படுகிறது. மேலும் உலகில் தற்போது இந்தியா மிக பெரிய சக்தியாக உருவெடுத்திருக்கிறது என்பதை இது நிரூபித்துள்ளது. அமெரிக்காவை அலறவிடும் நாடாக இந்தியா தற்போது மாறியிருக்கிறது.